தோழர் தோழர்னு எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இயக்கங்களோட தலைவர்களோட வந்து உறவாடிக்கிட்டு, ஆனால் அவங்க தோள் மேலே ஏறி தான் நீங்கள் வந்து சவாரி செய்கிறீங்க, சரிங்களா? ஆனால் அருந்ததியில் நீங்கள் அப்படி பார்க்கல, அவங்கள உங்கள் தோள் மேலே ஏற்றி. சிந்தனை செல்வன் அவர்களுக்கு வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த ஆவணப்படுகொலைங்கிறது யார்கிட்டையுமே இருக்கக்கூடாதுன்றது அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது எந்த சமூகத்துக்குமே நடக்கக்கூடாதுன்றதை அதையும் நம்ம வரவேற்கிறோம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி தென் மாவட்டங்களில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பாதிக்கப்படும் போது கை கட்டி வேடிக்கை பார்க்குது. அதே போல் இதை வந்து சட்டப்பேரவை தலைவருக்கோ தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கோ கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு இதுவரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியில் உள்ள சட்டப்பேரவை உறுப்பினர்களோ இல்லை பாராளுமன்ற உறுப்பினர்களோ அந்த கட்சியோட தலைவர்களோ இதுவரைக்கும் குரல் கொடுக்கல. இது வந்து உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி தென் மாவட்டங்களில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் வெட்டி படுகொலை செய்யப்படும் போதும் பாதிக்கப்படும் போதும் எந்த அளவுக்கு மௌனம் சாதிக்கிறாங்க, இதே அருந்ததியில் பாதிக்கப்பட்டால் எந்த அளவுக்கு ரத்தம் துடிதுடித்து சட்டப்பேரவைத் தலைவருக்கு கடிதம் எழுதுகிற அளவுக்கு உணர்வுபூர்வமாக வெளியில் வாராங்க அப்படின்றத பற்றி அந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு தென்காசியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் வந்து எனக்கு ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிருந்தார். அந்த ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி படித்து பார்க்கும்போது நம்மளுக்கே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்பட்டது. அதாவது அதில் என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்றத வந்து இப்போ நான் அதில் பதிவு பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் சில விஷயங்கள் வந்து நம்ம பேசலாம். இந்த கடிதத்தை வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் என்ற விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் வந்து சட்ட சட்டப்பேரவை உறுப்பினர். அவர் வந்து சட்டப்பேரவை தலைவருக்கு வந்து ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, கவன ஈர்ப்பு தீர்மானம் உடனே நீங்கள் கொண்டு வரணும், இது நான் சட்டசபையில் பேசுறதுக்கு வந்து நீங்கள் வந்து அனுமதிக்கணும் அப்படின்னு. அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா கோவிலாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த அழகேந்திரன் என்ற ஒரு இளைஞர் ஆவணப்படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு. இதை கண்டித்து அவங்க உறவினர் வந்து கலெக்டர் அலுவலகம் முன்பு வந்து போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதை பற்றி நான் பேசுகிறதுக்கு எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு வந்து முதல்ல சட்டப்பேரவை தலைவருக்கு வந்து ஒரு கடிதம் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆவணப்படுகொலையை வந்து தடுத்து நிறுத்தணும், உடனடியாக இதற்கான ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்றக்காண்டி அண்ணன் வந்து குரல் கொடுத்துருக்காங்க. உண்மையாக அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களுக்கு வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த ஆவணப்படுகொலைங்கிறது யார்கிட்டையுமே இருக்கக்கூடாதுன்றது அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது எந்த சமூகத்துக்குமே நடக்கக்கூடாதுன்றதை அதையும் நம்ம வரவேற்கிறோம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி தென் மாவட்டங்களில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பாதிக்கப்படும் போது கை கட்டி வேடிக்கை பார்க்குது. அதே போல் இதை வந்து சட்டப்பேரவை தலைவருக்கோ தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கோ கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு இதுவரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியில் உள்ள சட்டப்பேரவை உறுப்பினர்களோ இல்லை பாராளுமன்ற உறுப்பினர்களோ அந்த கட்சியோட தலைவர்களோ இதுவரைக்கும் குரல் கொடுக்கல. இது வந்து விமர்சனங்கள் கிடையாது, என்னோட கேள்வி, சரிங்களா? விமர்சனம் என்பது வேறு, கேள்வி என்பது வேறு. நான் என்ன சொல்றேன்னா, தொடர்ந்து தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய படுகொலையை நீங்கள் ஏன் வந்து நீங்கள் ஏன் சட்டப்பேரவைத் தலைவருக்கு வந்து இதை பற்றி பேசுறதுக்கு எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, இல்லை ஒரு அறிக்கையோட நீங்கள் ஏன் விடலை? அதாவது உங்கள் கட்சியோட தலைவராக இருக்கட்டும், இல்லை ச சட்டப்பேரவை உறுப்பினர் நீங்களாக இருக்கட்டும், ஏன் இது சம்பந்தமாக நீங்கள் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலை? அப்போ தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர் வெட்டி சாகும்போது உங்களுக்கு நான் வந்து ஒரு அரசியல் கட்சியில் பயணிக்கிறேன், இதுக்கெல்லாம் நான் வந்து குரல் கொடுக்க முடியாது அப்படிங்க. அது கூட என்ன காரணம் சொல்லுவீங்கன்னா, இது வந்து சாதி ரீதியாக நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னீங்க. சரி, இதெல்லாம் சாதி ரீதியாக இருக்கும். சந்தியான்ற ஒரு பெண் வந்து படுகொலை செய்யப்பட்டுச்சுல்ல, அது எதனால் அண்ணே படுகொலை செய்யப்பட்டுச்சு? அண்ணனுக்கு தெரியாமல் ஒன்றும் இருக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட அங்கே பணத்தை வச்சு எத்தனை நாள் அரசியல் பண்ணான்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அங்கே நடக்கும்போது அதை பற்றி பற்றியோட ஏனே நீங்கள் வந்து இந்த சட்டப்பேரவைத் தலைவர்கிட்ட வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கேட்டு நீங்கள் ச சட்டப்பேரவையில் வந்து பேசலை, என்ன காரணம்? இது கூட எங்கிட்ட நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏதோ அவன் போகிற வாக்கு வேற வாக்கில் ஏதோ அவனுக்குள்ள தனிப்பட்ட முறை பிரச்சனை. அதாவது இப்போ இது வரைக்கும் தென் மாவட்டத்தில் இருந்த படுகொலையோ இல்லை வந்து தாக்குதலோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. அதாவது அது சமூகத்தோட பிரச்சனை கிடையாது, சாதி பிரச்சனை கிடையாது, சரிங்களா? தனிப்பட்ட ஒரு பிரச்சனை நடந்துச்சு, நீங்கள் குரல் கொடுக்குற ரைட்டு. சந்தியான்ற ஒரு பெண்ணு திருநெல்வேலியில் படுகொலை செய்யப்பட்டுச்சு, அண்ணன் ஏன் குரல் கொடுக்கல? அதாவது நீங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு கட்சியாக வந்து இருக்கிறோம், நாங்கள் வந்து எல்லா சமூகத்துக்கான கட்சியாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் விமர்சனம் பண்ணல, நீங்கள் சொல்கிறத நான் சொல்கிறேன், சொல்கிறீங்கல்ல. அப்படி இருக்கும்போது சந்தியாவுக்கு இதே சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அண்ணன் ஏன் வந்து கண்டனம் தெரிவிக்கலை? ஏன் நீங்கள் வந்து இது சம்பந்தமாக சட்டப்பேரவை தலைவர்கிட்டயோ இல்லை சட்டப்பேரவையிலையோ ஏன் பேசலை? அப்போ தேவேந்திரன் வந்து எங்கே பாதிக்கப்பட்டாலும் வேடிக்கை பார்க்கணும். இப்போ கூட நீங்கள் சட்ட பேரவைத் தலைவருக்கு அனுப்பிச்ச கடிதம் எதன் தெரியுமா காட்டுது? உங்களோட அந்த வன்மத்தை தான் காட்டுது. சரிங்களா? அதாவது அங்கே வெற்றவன் யாரு? பள்ளன் தானே. அதனால தான் நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், அந்த குற்றச்செயலில் யார் ஈடுபட்டாலும் சட்டப்படி அவங்கள வந்து நடவடிக்கை எடுக்கட்டும், தூக்கு தண்டனை கூட வழங்கட்டும், அதை நாங்கள் வரவேற்கிறோம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் எங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, இத்தனை நாளாக இந்த விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து உணர்வுபூர்வமாக கொந்தளிக்காதவங்க இன்னைக்கு அருந்ததி பாதிக்கப்படும் போது மட்டும் இவ்வளோ தூரம் கொந்தளிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு தான் எங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. அண்ணே தெரிஞ்சால் கொஞ்சம் விளக்கங்கள் வந்து கொடுங்க, சரிங்களா? ஏன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. தோழர் தோழர்னு எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இயக்கங்களோட தலைவர்களோட்ட வந்து உறவாடிக்கிட்டு, ஆனால் அவங்க தோள் மேலே ஏறி தான் நீங்கள் வந்து சவாரி செய்கிறீங்க, சரிங்களா? ஆனால் அருந்ததியில நீங்கள் அப்படி பார்க்கல, அவங்கள உங்கள் தோள் மேலே ஏற்றிக்கிறீங்க, சரிங்களா? அது தெளிவாக அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்லுவீங்க, அது வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு. இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலினத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை வந்து சீர்குலைக்குது, இந்த சாதி வெறியை தூண்டி விடுச்சு, இந்த பிஜேபிக்கு ஆள் பிடிக்கிற வேலையை இவங்கெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு சில பேர் வந்து சொல்லுவீங்க. பிஜேபி நீங்கள் கடுமையாக பேசுங்க, மானக்கடா கூட பேசுங்க, அது எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. எங்களோட இந்த கோரிக்கைக்காண்டி அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம், அவ்வளோதான். சரியா? பிஜேபிக்கு ஆள் பிடிக்கிற வேலையை எங்கள் சமூகத்தில் ஒரு சில பேர் செய்கிறாங்க அப்படின்னா, அப்போ நீங்களே யாருக்கு ஆள் பிடிக்கிறீங்க? ம் இல்லை, எனக்கு ஒன்று புரியலை. இதை கேட்டால் கூட கேட்டால் விமர்சிக்கிற அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பட்டியலில் இருக்கிற சமூகம் எல்லாம் வந்து ஒத்துமையாக இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, நீங்கள் பட்டியல் விட்டு வெளியே போனாலும் எங்களை வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் ஓகே தான், வர வரைய கூட விஷயம். அங்கே நடந்தது ரெண்டு பேரோட தனிப்பட்ட பிரச்சனை, சரியா? காதலிச்சது அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். அதே மாதிரி அவங்களுக்குள்ள நடந்த சம்பவம் தனிப்பட்ட விஷயம். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேர் குடும்பம், அதாவது அந்த குற்றவாளிகளை கைது செய்யணும்னா இங்கே நீங்கள் வந்து போராட்டம் பண்ணி அதை பண்ணி போராட்டம் பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட நபர்களை சிறையில் அடிங்க, அவங்களுக்கு தூக்கு தண்டனோட வாங்கி கொடுங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே ஒரு சாதி பிரச்சனையை இங்கே கொண்டு வரீங்க பாருங்க. எத்தனையோ இடங்கள்ல வந்து என்ன சாதி மறுப்பு திருமணம் நடக்காமல் இருக்குதா? நான் முன்ன கேட்ட காணொலியில் கேட்குறதான். ஏன் ஒரு வீட்டில் நாலு பொம்பளை பிள்ளை இருக்குன்னா, ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கு, அந்த பிள்ளை மேலே கா காதல் பண்ணுங்க, அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையை கொடுங்க, அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையை கொடுத்து அவங்க குடும்பத்தை மேம்படுத்துங்க. வசதியான பிள்ளை மேலே மட்டும்தான் காதல் வருதா? அது தவறு தானே. ஆ உங்களுக்கு உத உதாரணம் சொல்லணும். மதுரையில் ஒரு முக்கிய புள்ளி, அதாவது பெரிய தலை, சரிங்களா? அவரோட பையனுக்கு இதே பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தோட பெண்ணை தான் வந்து திருமணம் முடிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கேயெல்லாம் சாதி பிரச்சனையெல்லாம் வரலையே. ஒரு அமைச்சர், சரியா, நம்ம பேர் சொல்ல விரும்பலை. ஆ இப்போ அவங்களுக்குள்ள இங்கே சாதி வேற்றுப்பாடு கிடையிலையே. அப்போ தேவையில்லாமல் இந்த விஷயங்களை வந்து பே சாதி பிரச்சனையாக கொண்டு வர்றது உங்களை போன்ற ஆள் தான். ஏன்னா இதை வச்சு தான் இங்கே அரசியலை ஓடிட்டு இருக்குன்றது நல்லாவே தெரியுது. சாதியை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து சாதி ஒழிக்க போகிறோம்னு சொல்கிறீங்க. அது நான் உங்களை எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரியல. மெயினாக நம் சமூகத்தை சார்ந்த ஒரு சில இயக்கம் வச்சுருக்கவங்களுக்கு தான் நான் கேட்குறேன். தோழர் தோழர்னு நீங்களும் போகிறீங்க, உங்கள் மேலே ஏறித்தான் அவங்க பயணம் செய்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு தோள் கொடுக்குற மாதிரி எனக்கார தெரில. எனக்கு என்ன மிகப்பெரிய ஒரு வருத்தம்னா, இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச கூட பிரச்சனை இல்லை, தம்பி தீபக் பாண்டியனு கூட இந்த விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பெரும்பான்மையான கண்டன குரலை எழுப்பலை. அதாவது தேவேந்திரன் எங்கெல்லாம் கூட்டம் போட்டோன்னா அங்கே மட்டும்தான் இது வந்து பேசினாலே தவிர்த்து வந்து வேற எந்த இடத்துலையும் பேசலை. திருநெல்வேலியில் போட்ட கூட்டம் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய மாணவர் இயக்கமாக க மாணவர் இயக்கமாக கழகமாக ஏதோ ஒன்று ஒரு இயக்கம் நடந்துச்சு. அதில் சிறப்பு விருந்தினராக தான் வந்திருந்தீங்க. உங்கள் கட்சி சார்ந்தோட வந்து எங்கேயும் இரங்கல் கூட்டம் நடக்கலை. என்ன நடத்தவும் வேணாம், அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்னு தெரில. நம்ம சமூகத்தை எந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும், அதாவது நம் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கும் சரி, நம் சமூகத்தை சார்ந்த இயக்கத்தை சார்ந்த அண்ணன்களுக்கு நான் சொல்கிறேன் என்னன்னா, நம்மளை எந்த அளவுக்கு வந்து அரசியல் பண்ணுறான்ற புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். நான் இங்கே வந்து யார்ட்டையும் வந்து சண்டை விடுங்க மோட்டிவாக இருங்கன்னா நான் சொல்லவே இல்லை. மறுபடியும் எனக்கெல்லாம் அந்த இருந்த க அந்த கருத்து முரண்பாடு கலைஞ்சிருச்சு. நான் எனக்கு என்ன சில ஒரு சில இடங்கள்ல கோவம் வருது அப்படின்னா, நான் வந்து ஒன்று மண்ணா வந்து நம்ம போகணும் ஒன்றா பயணிக்கணும்னு சொல்லிவிட்டு பள்ளப்பாய பாதிக்கப்படும் போதெல்லாம் வேடிக்கை பார்க்கிறது, இதே அருந்ததி பாதிக்கப்படணும்னா ரத்தம் துடிக்கிறது. அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு எவ்வளோ வன்மம் இருக்குதுன்றது எங்களால் எங்களை போன்ற ஆட்களுக்கு வந்து புரியுது இல்லை. இது வரைக்கும் அந்த சட்டமன்ற உறுப்பினர் வாயே திறக்கலை. இன்னைக்கு அருந்ததி பாதிக்கப்பட்டோன்னு உடனே வந்து கொந்தளிக்கிறாரு, சட்டப்பேரவையில் பேசணும் எனக்கு வாய்ப்பு கொடுங்கிறாரு. ஆ தேவேந்திர குல வேளாளர் சமூகம் புரிஞ்சுக்கணும், யார் இங்கே யாரை வச்சு எந்த அளவுக்கு அரசியல் பண்ணுறான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும், சிந்திச்சு வருங்காலங்களில் செயல்படணுன்றதான் இதன் வாயிலாக கேட்குறேன். உண்மையிலே இந்த கடிதத்தை அவர் அனுப்பிச்சதை வந்து நான் வரவேற்கிறேன். ஆனால் தேவேந்திரன் பாதிக்கப்படும் போது இது போன்ற ஒரு கடிதம் அவர் அனுப்பலையே அப்படின்ற அந்த கோபதாபங்கள் எனக்கு இருக்கத்தான் செய்யுது அப்படின்றதான் இந்த காணொலி வாயிலாக நான் சொல்லிக்கிறேன். இது அவங்கள சொல்லி குறை இல்லை, நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் நம் நடத்தக்கூடிய கூட்டங்களில் வந்து தோழமை கட்சி அப்படின்னு கூப்பிட்டு அவங்களோட கட்சியை வளர்க்குறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறீங்க தெரியுமா, அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. என்னை பொறுத்தவரை அப்படி தான் பார்க்குறேன். அவங்க கட்சியை வளர்க்க நீங்கள் நம்ம மீட்டிங் நடத்தி நீங்கள் அவங்கள வளர்த்து விட்றீங்க, அவ்வளோதான். சமூகத்தில் இருக்கவங்களை யாரையும் வளர்த்து விட்றதுக்கு நீங்கள் முயற்சிக்கலை, சரிங்களா? இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. சரி ரைட், உங்களோட பயணம் சரிங்களா. இன்னும் இந்த சமூகத்தை இன்னும் எத்தனை பேர் வெட்டி படுகொலை செஞ்சாலும் அங்கே வச்சு என்ன நடக்க போகுது. ஆனால் இங்கே நடந்த படுகொலைக்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சிக்கு நல்லா லாபம் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க கட்சிக்கு நல்லா லாபம் கிடச்சிருக்கு. அதை நான் அந்த தளத்தில் நான் சொல்ல விரும்பலை, சரிங்களா? சிலர் அவங்களோட கட்சியை நல்லா வளர்க்கறதுக்கான ஒரு சூழல் ஏற்பட்டுக்குச்சு இடையில. இந்த பட்டியலிட்ட கோரிக்கை கொஞ்சம் மறந்து இன்னொருத்தவங்களை கட்சியை வளர்க்குறதுக்கு நம்ம ஆளுகளே துணை போயிட்டீங்கன்னு தான் நான் இந்த காணொலி வாயில நான் சொல் சொல்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது, சரிங்களா? ஒரு அருந்ததி பாதிக்கப்படும் போது மட்டும் உடனே கொந்தளிக்கிறீங்க, தேவேந்திரன் பாதிக்கப்படும் போது கை கட்டி வேடிக்கை பார்க்குறீங்க. ஏதோ பேருக்கு வந்து பத்தில் பதினோராவதாலாம் வந்து அந்த கூட்டத்தில் நின்றுக்கிறது, அதில் என்ன பயனு? இங்கே நீங்கள் வந்து தோழமையாக நிற்கிறதெல்லாம் எங்களுக்கு மேட்டர் கிடையாது. எங்கே பேசணுமோ அங்கே பேசணும். ஏன்னா அங்கே பேசுகிறக்கும் போதெல்லாம் வாயை மட்டும் இப்படியே இருந்துடுறீங்க.
இங்கே வந்து சும்மா வாழ் வாழ்னு கத்த வேண்டியது, மைக் கிடைச்சா போதும்னு கத்த வேண்டியது. ம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரிங்களா? இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. சரி பார்ப்போம், எதுவும் கடந்து போவோம். கூடிய விரைவில் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒரு அரசியலில் ஒரு நாள் வந்து கால் பதிக்கும். அப்போதைக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் யார் அப்படின்னு என்பதை நான் காட்டுறோம். நன்றி.